ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்திய வம்சாவளி கோடீஸ்வரரான பங்கஜ் ஓஸ்வாலுடைய மகள் வசுந்தரா ஓஸ்வால் கடந்த ஆண்டு சுமார் மூன்று வாரங்கள் உகாண்டாவில் உள்ள சிறையில் இருக்க வேண்டியிருந்திருக்கு. செய்யாத குற்றத்திற்காக இவரை கைது செய்திருக்காங்களாம். கடந்த ஆண்டு உகாண்டாவில் இவங்க இருந்த பொழுது அங்க கொலை வழக்கு ஒன்றில் சுமார் மூன்று வாரங்கள் சிறையில் இருக்க வேண்டியிருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் தன்னுடைய தந்தையோட முன்னாள் ஊழியரை கடத்தி கொலை செய்ததாக பொய்யான குற்றச்சாட்டுல மூன்று வாரங்கள் சிறையில் இருந்திருக்கிறார். இருந்தாலும் விசாரணையில அந்த முன்னாள் ஊழியர் அதுக்கப்புறமா தான்சானியாவில் உயிரோட கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இதுக்காக அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் சிறையில இருக்க வேண்டியிருந்திருக்கு. அதுக்கப்புறமே அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறு வயதான ஓஸ்வால் அதிபயங்கர கொலை மற்றும் கடத்தல் குற்றவாளிகளோட சிறையில அடைக்கப்பட்டிருக்கார். பல பில்லியன் டாலர் சொத்து வைத்திருக்கக்கூடிய ஓஸ்வால் குரூப் குளோபல் நிறுவனத்துடைய உரிமையாளர்களான பங்கஜ் மற்றும் ராதிகா ஓஸ்வால் ஆகியோருடைய மகள்தான் இந்த வசுந்தரா ஓஸ்வால். இவர் சுவிட்சர்லாந்தில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்துல நிதித்துறையில இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். கல்லூரி படிப்பின் பொழுது அவர் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள உலகின் மிக விலையுயர்ந்த வில்லாவில் வசித்து வந்துள்ளார். படிப்புக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் பிஆர்ஓ இண்டஸ்ட்ரீஸ் குழுவின் தலைவரா பணியில இணைந்திருக்கிறார். பிஆர்ஓ இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைமையேற்ற முதல் பெண் என்ற சாதனையையும் படைத்திருக்கிறார். இப்போ பிஆர்ஓ இண்டஸ்ட்ரீஸின் நிர்வாக இயக்குநரா பணியாற்றுகிறார். இவரை முதல்ல ஐந்து நாட்கள் தடுப்பு காவல்ல வைத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து இரண்டு வாரங்கள் சிறையில அடைத்திருக்காங்க. அந்த நேரத்துல மனித உரிமைகளை மீறக்கூடிய வகையில செயல்பட்டிருக்காங்க. அவர்கள் இவங்களை குளிக்க கூட அனுமதிக்கவில்லையாம். உணவு மற்றும் தண்ணீர் கூட கொடுக்கலையாம். தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை கொடுக்க கூட இவருடைய பெற்றோர் போலீஸ் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருந்ததா சொல்லியிருக்கிறார். தண்டனை கொடுக்கும் விதமா இவரை கழிவறையை கூட பயன்படுத்த அனுமதிக்கவில்லையாம். இவங்களுடைய வீட்டுல இவரை தேட வந்த பொழுது கூட சர்ச் வாரண்ட் இருக்கா என கேட்டிருக்கிறார். அதுக்கு அவங்க நீங்க உகாண்டாவில் இருக்கீங்க, நாங்க எதையும் செய்யலாம் என அதட்டியிருக்காங்க. வலுக்கட்டாயமா வேன்ல ஏற்றப்பட்டிருக்கிறார். வக்கீல கூட சந்திக்க அனுமதிக்கவில்லையாம். இப்படியெல்லாம் ரூல்ஸ் பேசினா காலம் முழுக்க சிறையில தான் இருக்க வேண்டும் எனவும் சொல்லி மிரட்டி வாக்குமூலமும் பெற்றிருக்காங்க. கடந்த ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதியே கொலை செய்யப்பட்டதாக கருதப்பட்ட அந்த நபர் உயிரோடு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இருந்தாலும் இவரை சிறையில் இருந்தவங்க வெளிவிடவில்லை. ஏதோ காரணங்களை சொல்லி சிறையிலேயே வைத்திருக்க பார்த்திருக்காங்க. உயிரோடு இருப்பது தெரிந்த பிறகும் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் சிறையில அடைத்திருக்காங்க. சிறையிலிருந்து இவரை விடுவித்த பொழுதும் ஒன்றரை மாதங்கள் வரைக்கும் பாஸ்போர்ட்டையும் கொடுக்கவில்லை. அதுக்கப்புறமா தான் பாஸ்போர்ட் கொடுத்திருக்காங்க. மிகவும் வசதியானவர்கள் என்பதால முடிந்த வரைக்கும் இவர்களிடமிருந்து பணத்தை கறக்க அங்குள்ள அதிகாரிகள் முயற்சி செய்திருக்காங்க. இதுக்காக பல விஷயங்களை சொல்லி வழக்க தாமதப்படுத்தியிருக்காங்க.